என் தங்கப்பிள்ளையே, தடைகள் பல வரும். அந்த தடைகளை தாண்டி என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கான உதவியோடு வரக்கூடிய இந்த பெண் யாரென்று நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவாய். தடைகள் எதற்காக வர வேண்டும்? என் குழந்தையே, ஒருவருக்கு நல்லது நடக்கப் போகிறது, ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக எங்கிருந்து நாளும் தீய சக்திகள் உன்னை வந்து காயப்படுத்தும் அல்லவா? நீ தெய்வத்தை நெருங்க விடாமல் அது உன்னை தடுத்து நிறுத்தும் அல்லவா? அப்படியானால் உன்னை சுற்றி தீய சக்திகள், அதாவது எதிர்மறையான எண்ணங்களினுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது என்பதையெல்லாம் இனி நினைத்து பார்க்க நேரமில்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நாம் மனதிற்குள் தெரிய வைக்க வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். ஓலை குடிசையானாலும் குடும்பமாக வாழ பழக வேண்டும். என்னதான் சம்பாதித்தாலும் நம்மோடு இருக்கின்றவர்களோடு வாழ பழக வேண்டும். இளமையின் வலிமையே இருந்தாலும் விட்டு கொடுப்பதற்கு எல்லா விஷயங்களிலும் பழக வேண்டும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் நீ இதைவிட பெரிதாக வேறு எதையும் சம்பாதித்து விடப் போவது கிடையாது. உனக்கான ஒரு நம்பிக்கை, உனக்கான ஒரு அன்பு, நீ எப்பொழுதெல்லாம் கேட்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் தெய்வம் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை எல்லாம் நீ மறக்கலாமா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவங்கள் காலம் முழுவதும் மறக்க முடியாத அனுபவங்கள். யாரிடத்திலும் உதவி என்று கேட்கக்கூடாது, தேவையென்று யார் காலிலும் சென்று விழக்கூடாது. இந்த இரண்டும் என் பிள்ளைக்கு புரிந்து விட்டதல்லவா? நிச்சயமாக இது உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, மனம் விட்டு பேசிவிட்டால் தீராத பிரச்சனையும் தீர்ந்துவிடும். ஆனால் யார் முதலில் பேசுவது என்ற ஆணவம் இங்கு பல உறவுகள் பிரிந்து விடுவதற்கு காரணமாக இருக்கின்றது. யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்து செல்கின்ற வாழ்க்கையில் எப்பொழுதுமே இன்னல்கள் என்பது அதிகமாக இருக்காது. அதே நேரத்தில் ஒருவர் தவறு செய்வார், நாம் எப்பொழுதும் விட்டு கொடுத்தே செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஓரிடத்தில் நம்மால் அனுசரிக்க முடியும். இந்த இடத்தில் நாம் நினைத்திருந்தால் அன்று இந்த பிரச்சனையை முடித்திருக்கலாம் என்பது போன்ற சில எண்ணங்கள் தோன்றும் அல்லவா? அப்பேற்பட்ட விஷயங்களில்தான் உன்னை விட்டு கொடுத்து செல்லச் சொல்கின்றேன்.
என் குழந்தையே, எப்பொழுது நீ இந்த வராகி என் மீது நம்பிக்கை வைத்தாயோ உன்னை சுற்றி அப்பொழுதிலிருந்தே பல கெட்ட விஷயங்களை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றி கொள்ளும் நேரம். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பல இனிய நாட்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், தன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று எத்தனையோ உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் கொடுத்திருந்தாலும் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் உனக்கிருக்கின்ற ஆர்வத்தை முதலில் நிறுத்து. நிச்சயமாக நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, மனசாட்சி இருந்தால் இந்த மனிதர்கள் ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய மாட்டார்கள். அதையும் தாண்டி ஒருவருக்கு நல்லது நடக்கும் பொழுது கூட அதை என்னவென்று நிச்சயமாக தடுத்து நிறுத்தவும் மாட்டார்கள். பழி சொல்லி விடுவார்களோ என்று எத்தனை பக்குவமாக நீ நடந்து கொண்டாலும் அந்த பக்குவத்தையும் பழித்து பேசிவிடுவார்கள் இந்த பொல்லாத மனிதர்கள். அதனால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் வைத்திரு. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டிரு. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டாயானால் உன்னை சுற்றி வருவது அத்தனையும் உனக்கு மிகுந்த உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மௌனமாக இருந்தால் அறிவு வேலை செய்யும். அன்பாக இருந்தால் மனசு நிம்மதி பெறும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒருவனுக்கு அன்பை கொடுத்து பார், நிச்சயமாக உன்னுடைய மனது நிம்மதி பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த அன்பினை பெறுவதற்கு அவர்கள் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்பொழுதிருக்கின்றவர்களை எல்லாம் நாம் சற்று உற்று நோக்கி கவனித்தோமானால் அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் தெரியுமா? என் குழந்தையே, ஒருவரினுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு குறுக்கு வழியையும் இவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். எப்படி என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் பேசும் பொழுது உன்னை விட்டால் யாரும் இல்லை என்று சொல்வதும், உனக்கு உதவி செய்வதற்கு எப்பொழுதும் ஓடோடி முன் வருவதும், எந்த நேரத்தில் நீ அழைத்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் உனக்கு ஓடி வந்து உதவி செய்வதுமாக நடித்து கொண்டிருப்பார்கள். நடிப்பது என்பது நீண்ட காலம் முடியாத காரியம் அல்லவா? அதை நீண்ட தூரம் செய்யவும் முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களினுடைய நாடகம் ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். ஒரு எல்லைக்கு மீறி அவர்களினுடைய உதவியை நீ எதிர்பார்க்கும் பொழுது அவர்களினுடைய உண்மையான முகம் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். எதையும் செய்துவிட மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இவர்களிடத்தில் கையேந்தி விடக்கூடாவோம் என்பதனை நிச்சயமாக ஒரு எண்ணம் தோன்றும் அளவிற்கு இவர்கள் நடந்து கொள்வார்கள். அன்பு என்ற பெயரைச் சொல்லி ஒருவரை ஏமாற்றுவதை விட மோசமான காரியம் வேறெதுவும் கிடையாது. நீயோ இவர்கள் நமக்கு இருக்கிறார்கள், எந்த நேரத்திலும் நமக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி அவர்களின் மீது ஒட்டுமொத்தமான நம்பிக்கை வைத்து உன் வேலைகளை செய்து கொண்டிருப்பாய். ஆனால் ஒரு இக்கட்டான நிலை வரும் பொழுது அவர்களிடத்தில் உதவியை எதிர்பார்த்து நின்று பார், அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு வெளிப்படுத்துவார்கள். அப்பொழுதுதான் உன்னை விட இந்த உலகத்தில் முக்கியமான விஷயம் அவர்களுக்கு வேறு பல இருக்கின்றது என்பதனை அவர்கள் உணர்த்துவார்கள். எல்லாமுமே அந்தந்த நேர தேவைக்காக ஒருவரை பயன்படுத்த நினைக்கிறார்களே தவிர ஒருபோதும் யாரும் யார் மீதும் உண்மையான அன்பை வெளிப்படுத்துவதில்லை. தன்னுடைய தேவைகள் நிறைவேறுகிறதா, தான் எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறதா, அது யாரிடம் கிடைக்கும் என்று தெரிந்தால் அதற்கு ஏற்றது போல அவர்களினுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்களே தவிர ஒருபோதும் எதையுமே இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்று சொல்லி அதனை அப்படியே விட்டுவிட யாரும் எண்ணுவதில்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் யாரிடமும் சொல்லவும் முடியாமல் அழுகையை மறைத்து மற்றவர்களுக்கு மத்தியில் சிரிப்பது போல் காட்டிக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை இன்னமும் எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். இது போன்ற ஒரு வாழ்க்கை நிச்சயமாக இன்னமும் என்னுடைய பிள்ளைகள் பலருக்கும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் உண்மையில் அதை எல்லாம் எண்ணி ஒருபோதும் கலங்கி விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் முழுமையாக புரிந்து கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை எப்பொழுதுமே ஒருவருக்கு இருக்க வேண்டும். வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரம் சென்று விட்டாய். ஏதோ தொலைத்தது போல இப்பொழுதுதான் உணர்கின்றாய். திரும்பி பார்த்தால் நீ தொலைத்தது உன்னுடைய வாழ்க்கையைத்தானே. நீ உன்னைத்தான் தொலைத்திருக்கிறாய் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயல்லவா?
நிச்சயமாக அது போதும், அது ஒன்றே போதும். இனிமேலாவது என் குழந்தை பிழைத்து கொள்ளும், இனிமேலாவது என் குழந்தை நிச்சயமாக விழித்து கொள்ளும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் நீ பழிவாங்கி விடாதே. என் குழந்தையே, அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாக இருந்துவிடு. ஏனென்றால் இந்த காலம் போல மிக கொடுமையாக யாராலும் பழி வாங்க முடியாது என்று சொல்லி இனி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் எது நடந்தாலும் நாம் நமக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்க வேண்டும். நமக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற புரிதல் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் நம்மை கடந்து சென்றிருந்தாலும் நமக்கு மனதிற்கு பிடித்த ஒருவரினுடைய அன்பு என்பது யாராலும் மறக்க முடியாதது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட துன்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். ஒரு உண்மையான அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்து விட்டால். ஆனால் இன்றும் நாம் உணரக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது என்ன தெரியுமா? இன்று கூட இந்த மனிதர்கள் பணத்தை மட்டும்தான் வைத்துக்கொண்டு ஒருவரை எடை போடுகிறார்கள். பணம் இருந்தால் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும், பணம் இல்லை என்றால் அவர்களை காலுக்கு கீழ் போட்டு நசுக்குவதும் தான் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த வேலைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நீ கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற அம்மா உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ நன்கு அறிவாய் அல்லவா? பணம் ஒன்றே தன் நோக்கம் என்று சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு உண்மையான அன்பு என்றால் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை உணர்த்தும். பணம் மட்டும் போதாது, நல்ல உறவுகளும் நல்ல அன்பு கொண்ட மனிதர்களும் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்க போனால் உனக்கு பணத்தையும் கொடுக்க வேண்டும், நல்ல ஆசிகளையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி நாளைய விடியலில் உன் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த பெண் யார் தெரியுமா? என் குழந்தையே, லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றாள். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை எடுத்துச் சொல்லப் போகின்றாள். உன்னை சுற்றி நடந்தது எல்லாமும், இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட விஷயங்கள் எல்லாமும் இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான பேரதிசயத்தை நடத்த வேண்டும். நீ வணங்குகின்ற அத்தனை பெண் தெய்வங்களும் நாளை நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வர தயாராகி விட்டார்கள்.
இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை தொடர்ந்து செய்து மேலும் மேலும் பல மாற்றங்களை கண்டு எப்பொழுதும் எதை செய்கிறோம் ஏன் செய்கிறோம் என்கின்ற புரிதலோடு நடந்து கொள்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன் அம்மா நான் நடத்துவது போல இனி உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு தெய்வங்களின் அருளாசிகளை நீ முழுமையாக பெற வேண்டும். வெள்ளிக்கிழமையின் விடியல் என்றாலே மங்களகரமான நாள் அல்லவா? தெய்வம் உன் இல்லத்திற்குள் முழுமையாக தங்கி இருக்க வேண்டிய நாள் அல்லவா? அதிலும் குறிப்பாக பெண் தெய்வங்கள் வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் போதும், நிச்சயமாக அங்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து விடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் முழுமையாக வந்து உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்கக்கூடிய நாள். நாளைய தினம் உன் வீட்டு வாசலில் தெளித்து கோலமிட்டு அந்த கோலத்தின் மையத்தில் மஞ்சளும் குங்குமமும் இடு. நிச்சயமாக இவர்கள் உள்ளே வருவதற்கு அது மிகப்பெரிய வழியாக மாறும். ஏதாவது ஒன்றை பிடித்து கொண்டுதான் தெய்வம் ஒருவரின் இல்லத்திற்குள் நுழைய முடியும். சில நேரங்களில் அவர்களின் இல்லத்தின் நிலை வாசலில் குல தெய்வத்தினுடைய அருளை போற்றும் விதமாக எப்பொழுதும் அவர்கள் குல தெய்வத்திற்கு வழிபாடுகளை செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் அங்கிருந்து குலதெய்வம் அவர்களுக்கு இந்த நாளில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்லது நடக்க வேண்டி நாளைய விடியலில் உன் வீட்டிற்குள் அத்தனை தெய்வங்களும் வரப்போகின்ற நேரத்தில் நிச்சயமாக என் குழந்தை மனதிற்குள் நம்பிக்கையோடு இரு. நல்லபடியாக இந்த இரவை கடந்து வா. விடியும் பொழுது உனக்கான வெற்றி பொழுது. விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை சொல்கின்ற பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டில் ஓர் அற்புதம் நடந்தே தீரும். நல்லபடியாக இந்த இரவை கடந்து வா. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.